காலை தியானம் ஜனவரி 14, 2024. தலைப்பானது ஆசீர்வாதத்தை பெறும் வழி. தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். உபாகமம் 4:5. மெக்கலோ என்பவன் தன் நண்பன் ஒரு சவால் விட்டான். காலை 8 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை நாம் இருவரும் விறகு வெட்ட வேண்டும். நம்மில் யாரால் அதிக விறகு வெட்ட முடிகிறதோ பார்ப்போம் என்றான். நண்பன் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். அடுத்த நாள் காலையில் இருவரும் விறகு வெட்ட ஆரம்பித்தார்கள். மெக்கலன் தொடர்ந்து வெட்டி கொண்டே இருந்தான். கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்கவில்லை. மதிய உணவுக்கு மாத்திரம் கொஞ்ச நேரம் வேலையை நிறுத்தினார். சாப்பாடு முடிந்தவுடன் விறகு வெட்ட ஆரம்பித்து விட்டான். நண்பன் அப்படியே செய்யவில்லை. அவ்வப்போது உட்கார்ந்து ஓய்வெடுத்தான். மதிய உணவு சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தான். மாலை 6 மணிக்கு பார்த்தபோது தொடர்ந்து வெட்டின நண்பன் ஓய்வெடுத்து வேலை செய்த அதிக விறகு வெட்டியிருந்தான். மெக்கலோ ஒரு அதிர்ச்சி. நண்பன், என்னால் ஒன்றை புரியவில்லையே. நான் பார்த்தும் போதெல்லாம் நீ உட்கார்ந்திருந்தாய், ஆனால் நீ அதிகமாக விறகு வெட்டியிருக்கிறாய், இது எப்படி என்று கேட்டான். அதற்கு நண்பன், நான் விறகு வெட்டாமல் உட்கார்ந்திருந்ததை தான் நீ பார்த்தாயே. நான் உட்கார்ந்திருந்த போதெல்லாம் கோடாரியை தீட்டிக் கொண்டிருந்ததை பார்க்கவில்லையா என்று கேட்டான். கோடாரியை தீட்டவனை விட தீட்டுகிறவன் குறைந்த நேரத்தில் அதிக வேலை செய்ய முடியும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம் புத்தியை தீட்டுவதற்காக 7ஆம் நாளில் ஓய்வெடுக்குமாறு தேவன் சொல்லி இருக்கிறார். அன்று தேவனோடு நேரம் செலவிட்டால் தொடர்ந்து நாம் செல்ல வேண்டிய பாதையை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தேவன் சொல்கிறார், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியா நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயா? ஆனால் அப்பொழுது கர்த்தரின் மனமகிழ்ச்சியா இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்கிறார். தேவனே, உம்முடைய பாதத்தில் அமரும் நல்ல பங்கை தெரிந்து கொள்வோம் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய பாதையில் நல்ல பங்கை தெரிந்து கொள்கிற பிள்ளைகளா நாங்கள் காணப்பட வேண்டும் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தை பெறும் வழியை எங்களுக்கு காண்பித்து தரும் ராஜா. எங்கள் புத்தியை தீட்டி அப்பா உம் பாதையில உட்காரும்படி கிருபை செய்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.